ஒரு 4-5 நாளாக சரி இந்த பைப்பெல்லாம் நோண்டி போட்டாங்க.
சரி.
தண்ணி வரலன்ட்டு நோண்டினாங்க.
ஆ ஆ
அப்படியும் அதை ப்ரெஷர்லாம் பண்ணி போட்டாங்க. அப்பவும் தனியாக வரல தண்ணி.
சரி.
டெய்லி இதை லாரிக்கு போய் போய் கூட்டின்னு வந்து தான் தண்ணி வருது. பார்க்குறீங்களா நீங்களே?
ஆமாம் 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 ஆமாம்.
டெய்லி இதே வேலை தான்.
ஆ ஆ ஆ
நல்லா வந்து தான் இருந்துச்சு சார் தண்ணி. இப்போ திடீர்னு ஒரு வாரமாக சரியாக வரல.
சரி சரி.
ஒரு லாரி வந்தாலும் ஜனங்க பத்தல. அதெல்லாம் 5 குடம் 6 குடம் தான் கிடைக்குது, தண்ணி பத்தல.
ஆ
சந்தில போய் எடுங்க, தண்ணி இல்லாத சுத்தமா தண்ணி வரல.
சுத்தமாக தண்ணியே வரல.
அத்த வேற நோண்டிட்டாங்களா, நோண்டிட்டு ஒண்ணு இருக்க தண்ணியும் சுத்தமா வரல. உள்ள எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பாரு, எங்க சுத்துறாங்க தெரியுமா தண்ணிக்கு.
நான் போகிறேன் அந்த பக்கங்க.
வரலப்பா, சுத்தமா போய் ஜனங்க பாருங்க, குடத்துக்கு ரோட்ல பண்ணிக்கலாம்னு பாக்குறாங்க.
ஆ ஆ
லாரியில ஏத்தாந்து விடுறாங்கப்பா. 5 குடம் 12 குடம் தான் வருது.
ஆ
என்ன அது 6-7 பேர் இருக்கிறோம், எங்களுக்கு பத்த மாட்டேங்குது.
அந்த 15
அது கூட லாரிக்கு சொன்னோம்னா கூட 4 வாட்டி போன் பண்ணணும், 8 வாட்டி போய் கத்தணும்.
ஆ தாராளமாக
இவ்வளவு தான் கூட 14 குடம் இன்னைக்கு எங்களுக்கு எல்லாருக்கும் வந்து அப்ப எப்படி பாத்துங்க சொல்லுங்க.
14 குடம்னா இது வந்து 3 நாளைக்கு நீங்கள் வச்சுக்கணுமா?
2 நாளைக்கு வச்சுக்கணுமா? முடியுமா?
ஆ.
ஒரு நாளைக்கு அது பத்தாது. கண்டிப்பா ஓட்டு கேட்க வந்தா நாங்க ஓட்டே போட மாட்டோம், அவ்வளவுதான்.